மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. நான் நிற்பது நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். மறுபடியும் சொல்லுங்களேன். நிற்பது நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. கருவினிலே கண்டவரே நல்லவரே உமக்கு நன்றி. கருவினிலே கண்டவரே நல்லவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நான் நிற்பது நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். உணர்ந்து சொல்லுங்களேன். நிற்பது
நிர்மூலமாகாதது
உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. தாழ்வினிலே நினைத்தவரே,
தயாபரரே உமக்கு நன்றி.
தாழ்வினிலே நினைத்தவரே தயவரரே உமக்கு நன்றி. இன்னொரு விஷயம் கூட, தாழ்வினிலே கர்த்தர் நம் உயர்ந்திருக்கப்படும் போது நம்மளை நினைக்கல, நம்முடைய தாழ்மையில இறக்கப்படும் போது நம்மை நினைத்து நம்மளை உருவாக்கி, நம்மளை தெரிந்து கொண்டு நம்மளை உருவாக்கிற தகப்பனிடம் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நான் நிற்பது
நீர் மூலமாகாதது
உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். எல்லாரும் சொல்லுங்களேன், தர்றான். நிற்பதும் நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். இன்னொரு விஷயம், நான் நிற்பதும் நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர், உமக்கு நன்றி. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர், உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். சொல்லுங்களேன், நான் நிற்பதும் நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நான் நிற்பது நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான். என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான். என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையில் கண்மலையின் மீட்பரோ நீதானையா. ஆபத்து காலத்தில்
அரணான கோட்டை கண்மலையுமே
மீட்பரு நீதானையா, கண்மலையின் மீட்பரு நீதானையா, கண்மலையின் மீட்பரு நீதானையா. உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. என் வாழ்வில் நீ செய்த என்னில் நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. என் வாழ்வில் நீ செய்த சொல்லல என்னில் நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. இன்னொரு விஷயம் என் வாழ்வில் நீ செய்த என்னில் நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. என் வாழ்வில் நீ செய்த என்னில் நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேல். ஒன்று இரண்டு அல்ல ஆண்டவர், அவ்வளவு நன்மைகளை என்னுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறேன். ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. ஆஹா, எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல். இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. சொல்லுங்களேன், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு. ஆண்டவரே, என் தகப்பனே, என் நினைவா இருக்கிறவரே, என்னுடைய மத்தியில அன்பா இருக்கிறவரே, என்னை வாழ வைக்கிற என் அன்பு தகப்பனே,
தருவேனா.
இதற்கு ஈடு என்ன தருவேனா. ஆக எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், என் மேல, என் மேல அவ்வளவு பாசம் வைத்திருக்கிற இந்த உலகத்துல உம்மை தவிர, உம்மை தவிர ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. ஓ, thank you Jesus.
Oh, thank you, Lord. Thank you, Jesus. Oh, thank you, Lord. அவ்வளவு அன்பு டாடி, அவ்வளவு அன்பு. இந்த நாள் வரையாய் கூட ஒருபோதும் குறைவாத அன்பு.
என்ன தருவேனா?
தருவேனா, எதற்கு என்ன தருவேனா? நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. உங்க கரங்களை தட்டி தேவ பிரசன்னத்தோட எல்லாவற்றிற்கும் ஆயிரம் பதினாயிரங்களை சிறந்த அந்த உயர்ந்த தகப்பனை என் வாழ்க்கையில கர்த்தர் ஆபத்து நேரத்துல கர்த்தர் எனக்கு கண்மலையின் தகப்பனா எனக்கு அனுகூலமான துணையுமாய் இருந்து என்னை பாதுகாத்து வந்த அந்த தகப்பனுக்கு ஓ thank you Jesus. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாறு அதற்கு மேலையா. அப்படி சொல்லுங்க வரும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே எவ்வளவு நன்மைகளை என் வாழ்க்கையில செய்திருக்கு. எதற்காக தெரியுமா? அவர் நம் மேல் வைத்த அன்பு ஒரு நாள் குறையாத நிமித்தம் தான். தகப்பனிடத்துல வரப்படும் போதெல்லாம் எனக்கான காரியத்தை எனக்கான காரியத்தை கர்த்தர் செய்கிறார் என்று சொல்லி என் பிரச்சனை நேரத்திலும் என்னுடைய வியாதியின் நேரத்திலும் என்னுடைய துன்பத்தின் நேரத்திலும் என்னுடைய போராட்டத்தின் நேரத்திலும் என்னுடைய குழப்பத்தின் நேரத்திலும் நான் பலனற்று உடைந்து போகிற நேரத்திலும் என்னை தேடி வந்து தேற்றின உடைய அன்பு பெரியது என்று சொல்பவர்கள் தேவ பிரசன்னத்தை உணர்ந்து, ஆண்டவரே இதுவரை மாறாத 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 ஓ thank you Jesus, thank you Jesus. எண்ணில்லாத நன்மைகளை என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறீர். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையின் மீட்பரும் நீர்தானையா.
எத்தனை பேர் சொல்றீங்க? ஆண்டவரே, எனக்கு வந்த ஆபத்து நேரத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அவரின் கூப்பிடுதலை கேட்டார். கேட்டார் என்று சொல்பவர்கள் கேட்டது மாத்திரம் அல்ல, இறங்கி வந்து இறங்கி வந்து இறங்கி வந்து இறங்கி வந்து நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்வேன், நான் உனக்கு என்ன செய்யணும் என்று சொல்லி என்னுடைய விசுவாசத்திற்கு ஏற்ப அவ்வளவு நன்மைகளை செய்து உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் இயேசையா உம்மை மறவேன் நான். இந்த உலகத்துல யார் மறந்தாலும் யார் மாறினாலும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், நான் உன்னை மறக்கல, நான் உன்னை மறக்கல, இமை பொழுது உன்னை சேர்த்து கொண்ட உருக்கமான இரக்கங்களா உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்லி எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னை மறக்கல, ஆனாலும் நீர் என்னை மறவாதபடி உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் இயேசையா உம்மை மறவேன் நான், என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே. ஆண்டவர் உயர்ந்திருக்கிற போது நினைக்கிற மாத்திரமல்ல, நாம தாழ்ந்திருக்கப்படும் போது நினைக்கிறவராக இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் என் வாழ்க்கையிலே போதுமானவர். அவர் நல்லவர், அவரை நல்லவர், அவரின் வாழ்க்கையிலே நல்லவராகவே இருக்கிறார். அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார் என்று சொல்லு. மோசேக்கு மாத்திரமல்ல, எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஓ, thank you Jesus. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். Oh, thank you Jesus. Hallelujah. தரபல சதனலரமோ கரிமல. உரியாங்க நலரபோதலரப கரிமனலர. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
உமக்கு மாத்திரம் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். இந்த ஒரு அடியை சேர்ந்த வண்ணமாய் கூட உங்க கரங்களை உயர்த்தி நீ சொல்லுங்க. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்து உமக்கு நன்றி. எத்தனையோ பேர் இருக்கப்படும் போது, எத்தனையோ பேர் என்னை சுற்றி இருக்கப்படும் போது, நீதான் வேணும் என்று சொல்லி என்னை தெரிந்து கொண்டீர் அல்லவா? உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஒரு அடியை சேர்ந்து நாம் பாடுவோமே, மறுபடியும் கூட உணர்ந்து நீ பாடுவோமே. ஆயிரம் பேர் இருக்கையிலே
என்னை தெரிந்தீர் உமக்கு நன்றி.
உணர்ந்து சொல்லுங்களேன். ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர் உமக்கு நன்றி. இன்னொரு விஷயம் கூட, ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். சொல்லுங்களேன், நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதது உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நன்றி நன்றி ஐயா, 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 நன்றி நன்றி ஐயா. ஆமென். ஆண்டவரே, இம்மட்டும் எங்களை நடத்தி வந்த தேவன், இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே கர்த்தர் எங்கள் இதுவரை ஆய்க்கூட ஆண்டவரே எங்களை சுமந்து தாங்கி தப்புவித்து எங்களை நடத்தி வந்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் இருக்கிற நாட்களையும் ஆய்க்கூட ஆண்டவரே கர்த்தர் நடத்துவீர் என்று சொல்லி உம்மை நம்பி உம்முடைய பாத தண்ணிலே நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த காலவெளியில உம்முடைய சமூகத்துல வந்து ஆராதித்த ஒவ்வொருவரோடு கூட டாடி தேவன் இறங்கி பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீதியான நேரங்களில் உம் அன்பு கரத்துல கொடுக்கிறோம். கர்த்தர் ஒருவரே பொறுப்படுத்த நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.